பம்பையில் குடிலிட்டு பஜனைகள் பாடி பக்தியுடன் உணவருந்தி அங்கொரு பம்பா விளக்கினை நகர்த்தி சபரி பீடம் கண்டு சரங்குத்தி ஆடிட ஒரு தாயின் மைந்தர்கள் வந்தோம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, என் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. திருப்பி அதே பாட்டேன்னு வரேன். பம்பையில் குடிலிட்டு பஜனைகள் பாடி, அவ்வளோ விசேஷங்க. பம்பை ஐயப்பன் பிறந்த இடம். சிவன் இதில் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம் இருக்குது. என்னன்னா, ஹரியுடைய, அதாவது மகாவிஷ்ணுவுடைய அழகும் சிவனுடைய தவமும் சேர்ந்த சக்தி ஐயப்பனுடைய சக்தி. குழந்தை பிறந்தாச்சு, இந்த குழந்தைய அந்த பம்பையில் போடுறாங்க. சிவன் விஷ்ணு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இறைவனுடைய திருவிளையாடல் என்ன? பந்தளன் இவனை எடுத்துன்னு போய் பன்னெண்டு வருஷம் வளர்க்கணும் இல்லையா? அப்போ இந்த குழந்தை இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது, கரெக்டா? லாஜிக்கா சிவன் கிளம்புன்றார். பார்த்து விட்டுறதுக்கே மனசு வரலையா? யோச்சா என்னப்பா இது மாதிரி ஒரு குழந்தைய, ஏய் உனக்கு தெரியாதா என்னப்பா நீ பாப்பா. பந்தளன் வரும்போது ஒரு தெய்வ முனிவர் அங்கே இருக்கணும், அவரையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் என்ன ஒரு ஒரு பிக்சரைசேஷன் பாருங்கள். அந்த தெய்வ முனிவர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. தெய்வ முனிவர்கிட்ட தான் பந்தளன் கேட்குறான், இது எடுத்துன்னு போகலாமா அப்படின்னு. தாராளமாக எடுத்துன்னு போகணும் அவர் சொல்லணும். டைலாக்லாம் எழுதியாச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்தால் காரியம் கெட்டு போயிடும். கிளம்பு வா, கையை பிடிச்சி அப்படி இருக்கிறாரு. இல்லை குழந்தைக்கு பாதுகாப்பே இல்லை, இது மாதிரி ஒரு நடு காட்டில் போட்டு போகிறோம் உனக்கு மனசு இல்லையா அப்படின்னு கேட்குறாராம் விஷ்ணு. சிவன் சொல்கிறாராம், திரும்பி பாரு அப்படின்னாராம். விஷ்ணு திரும்பி அப்படி பார்த்தாராம். சுற்றி காட்டு மிருகங்கள் நிற்குது. குழந்தைங்க, பிறந்த குழந்தை, சுற்றி காட்டு மிருகங்கள் நிற்குது. அதை விட காட்டு மிருகங்கள் காட்டில் இருக்கிறது ஆச்சரியம் இல்லை, நீங்கள் வாதாடலாம். இந்த வாதத்திற்கு மேல் மற்றொரு வாதம் என்ன தெரியுமா? ஐயப்பனை சுற்றி நவக்கிரகங்கள் காவலாக இருக்கு. இன்றைக்கும் நீங்கள் நூற்றி எட்டு சரணத்தை புக்கை எந்த புக்கை வேணால் புரட்டி பாருங்க. நவக்கிரக நாயகனே சரணமையப்பா அப்படின்னு ஒரு சரணம் இருக்கு. இப்போ பதினெட்டு படி கிளப் பண்ணி பாருங்க, லிங்க் பண்ணி பதினெட்டு படியில் ஒன்பது நவக்கிரகங்களும் இருக்கு.